ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன போஸ்ட் அப்படின்னா கிராம ஊராட்சி செயலாளர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு தான். இது வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிட்டோம். ஒரு சிலர் வந்து இன்னும் அப்ளை பண்ணாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்ளை பண்ணவங்களுக்குமே வந்து ஒரு சில கேள்விகள் இருக்குது. அப்போ அந்த கேள்விகளுக்கான பதில் வந்து இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இதற்கான காலி பணியிடம் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடம் இருக்குது. அதோட வேக்கன்சி வந்து மாவட்ட வாரியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா அதை ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. இதோட ஸ்டார்டிங் டேட் எப்போ இருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து லாஸ்ட் டேட் வந்து ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னும் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு நாள் தான் இருக்குது. அப்ளை பண்ணாதவங்க வந்து சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும்னா T N R D dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட அப்ளிகேஷனை அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எல்லாருமே வந்து டென்த்து கம்ப்ளீட்டாக முடித்தவங்க வந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். குறைந்தபட்சம் வந்து எட்டாம் வகுப்பு வரை வந்து தமிழில் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள். இதர தகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழில் வந்து பிழை இல்லாமல் பேசவும் படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். விண்ணப்பதாரர் வந்து சம்மந்தப்பட்ட அதே வட்டத்தை சேர்ந்தவங்களாக இரு இருந்தீங்க இருக்கணும். கண்டிப்பாக வந்து அந்த வட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். அந்த மாவட்டத்தையும் அந்த வட்டத்தையும் சேர்ந்தவராக தான் இருக்கணும். காலி பணியிடம் வந்து அறிவிக்கப்பட்ட அந்த மாவட்டத்தில் நீங்கள் அதே கிராமத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது பொது பிரிவினர் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரை, பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி அப்படிங்கிறவங்க பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரை உள்ளவங்க, எஸ்சி எஸ்டி ஆதரவற்ற விதவை வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணலாம். இப்போ மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு வந்து அதிகபட்சம் பத்து வருஷம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணலை, இனிமேல் தான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கவனமாக அப்ளை பண்ணுங்கள். நான் இது அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஒரு சில டவுட்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாருக்கும் வர டவுட் என்னென்னா, அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து கால் லெட்டர் வருமா, எனக்கு கால் லெட்டர் வருமா, இல்லை என்னுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிருமா அப்படிங்கிற ஒரு சில சந்தேகம் இருக்குது. மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாமல் கரெக்டாக அப்ளை பண்ணிட்டீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக வந்து கால் லெட்டர் வந்துடும். ஒரு சிலர் வந்து ஒரு சில தவறுகள் பண்ணிவிட்டு இன்னொரு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. ரெண்டு அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு மேக்ஸிமம் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக சொல்ல முடியாது, இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் தான். ஒரு சிலர் வந்து டென்த்து மார்க் ஷீட் தான் இங்கே கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து டுவெல்த்து தெரியாமல் அப்லோட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ரிஜெக்ட் ஆகும். நம்ம ஆன்லைன்லேயே வந்து நம்மளோட நமக்கு சிவி கூப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே நம்ம டாக்குமெண்ட்ஸ்லேருந்து நம்ம அப்ளிகேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கா, நம்ம ஃபாதர் நேமு, நம்ம அட்ரஸ்ஸு, நம்ம எந்த ஊர், நம்ம அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க தானா, எல்லாமே அவங்க வந்து சரி பார்த்துருவாங்க. அப்படி இருக்கும் போது எல்லாமே மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக உள்ளவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. உங்களை வந்து கால் லெட்ரு கொடுத்து உங்களுக்கு வந்து சிவிக்கும் இன்டர்வியூக்கும் வந்து கூப்பிட்ருவாங்க. ஒரு சில மிஸ்டேக் பண்ணுறவங்களுக்கு தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்னுமே அப்ளை பண்ணுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். தேவையில்லாத டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணாதீங்க. என்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் கொடுங்க. நீங்கள் வந்து கரெக்டாக பத்தாம் வகுப்புனா பத்தாம் வகுப்பை மட்டும் கொடுங்க. வகுப்பு சான்றிதழ் கேட்டால் வகுப்பு சான்றிதழ் மட்டும் கொடுங்க. தேவையில்லாத மிஸ்டேக்கை நீங்கள் தவிர்த்தாவே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு வேலைவாய்ப்பு பெறுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஓகே, நம்ம சேனலில் வந்து டெய்லியுமே வந்து ஒவ்வொரு சில வீடியோகள், முக்கியமான தகவல்கள், எப்படி ஜாப் வந்து ஈஸியாக வாங்குறது, இப்போ மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கு கூட செய்முறை தேர்வுக்கு லிஸ்ட் எல்லாம் விட்டுருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட ஸ்கில் டெஸ்ட்டுக்கு என்னென்ன மாதிரி தயாராகணும் அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.